வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது செரிமான கோளாறு, பசி மந்தம், இந்த பிரச்சனைகளுக்கு சிறப்பான முறையிலே தீர்வளிக்கக்கூடிய நமது பாரம்பரிய எளிய தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். வேலை தவறிய உணவு சாப்பிடுவது, மலச்சிக்கல், செரிப்பதற்கு கடினமான உணவுகள், அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடுவது, மன சோர்வு, மன அழுத்தம், அதிர்ச்சியான சம்பவங்கள், இது மாதிரி சூழ்நிலைகளாலும் புளித்த பண்டங்கள், நொறுக்கு தீனி, துரித உணவுகள் இவையெல்லாம் அதிகம் எடுத்துக்கிறது. இது போல காரணங்களால செரிமான மண்டலம் சீர்கெட்டு செரிமான கோளாறு அடைகிறது. இதனால் பசி மந்தம் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக பயன்படுவது கிராம்பு. இந்த கிராம்பினுடைய பெருமையை அகத்தியர் குணபாடத்திலே பித்த மயக்கம் பேதியோடு வாந்தியும் போம், சுத்தரத்த கடுப்பும் தோன்றுமோ, மெத்த லவங்கம் கொண்டவர்கோர் சுகமாகும், மலமங்கே கட்டுமென வாழ்த்து என கூறப்பட்டுள்ளது. இது வாந்தி, மயக்கம், கொமட்டல், ஆசனவாய் கடுப்பு, நாள்பட்ட கழிச்சல் இவைகள் எல்லாமே குணப்படுத்தக்கூடியது. இந்த கிராம்பு, சுக்கு இவை இரண்டையும் வகைக்கு ஐம்பது கிராம் எடுத்துக்கொண்டு, ஓமம், இந்துப்பு வகைக்கு அறுபது கிராம் எடுத்துக்கொண்டு, ஒவ்வொன்றும் அறுபது கிராம் எடுத்துக்கொண்டு இதை இதை சேர்த்து இடித்து சூரணமாக வைத்துக்கொண்டு உணவுக்கு பின்பு இந்த சூரணத்தை வெந்நீரில் ரெண்டு கிராம் போட்டு கலந்து சாப்பிடணும். சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு கிராம் வெந்நீரில் போட்டு கலந்து சாப்பிட்றணும். இவ்வாறு சில நாட்கள் சாப்பிட்டு வந்தோம்னா உணவு நன்கு செரிமானமாகும், செரிமான மண்டலம் வலிமை பெறும், பசி உணர்வு தூண்டப்பட்டு நன்றாக பசி எடுக்கும். எனவே இந்த எளிமையான நமது பாரம்பரிய வைத்திய முறையை பயன்படுத்தி வயிறு உப்பிசம், செரிமான கோளாறு இவற்றிலிருந்து நிவாரணம் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.